நான் சொல்ல போகிறது கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ காசு வந்து மிச்சம் பண்ணலாம். சரிங்களா? லாட்ரி ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப் வந்து ரீசெண்டாக தான் நானும் பார்த்து எடுத்தேன். எடுத்து நான் ப்ளே பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த ஆப். காசும் அதிகமாக தராங்க. உடனே வித்ரா ஆயிடுது. நீங்கள் 10 ரூபாய்க்கு பெட் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோன்னு வந்து நீங்களே பாருங்கள். இரு உங்களை நேரடியாக உங்களை பெட் பண்ணியே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு போய் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து மினிமம் வந்து 200 ரூபா இருந்தாலே போதும். உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் நல்லா வீடியோ மட்டும் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணி மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் வீடியோ பார்க்கறதால எனக்கு 1 ரூபா கிடைக்காது. சரிங்களா? நீங்கள் பார்த்து என்ன மாதிரி நீங்களும் யூஸ் ஆனீங்கன்னா அதுவே போதும் எனக்கு. நான் எல்லா குடும்பத்துலையும் யார் குடும்பத்துலையும் கஷ்டம் இல்லாமல் இல்லை. எல்லாரும் அந்த கஷ்டத்தை நம்பி தான் நம்ம ஓடணும் வரும். எதனா இந்த கடன் அடிக்கலாமா, இல்லை அந்த கடனை அடிக்கலாமா, நம்மளும் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறலாமான்னு தான் எல்லாரும் இருக்கிறோம். லாட்ரி உள்ள போயிட்டு மெகா லாட் உள்ளே போயிட்டு நான் பெட் பண்ணுறேன் பாருங்க. 3 டிஜிட் நம்பரு பெட் பண்ணுறேன் பாருங்க. 283. இதில் வந்து கீழே வந்து 30 ரூபா அதில் வந்து ஆட் ஆகிடும். உங்களுக்கு நீங்கள் மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா போகணும் இல்லை கம்மியாக போகணுன்னா நீங்கள் இதை தொடணும். இதை தொட்டிங்கன்னா இதில் வந்துடும். இதில் போய் நீங்கள் எவ்வளோ வேணால் பெட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 30 ரூபாய்க்கு நீங்கள் பெட் பண்ணுறீங்கன்னா பாஸ் ஆச்சுன்னா 27,600 ரூபா. வெறும் 30 ரூபாய்க்கு 3 நம்பர் பாஸ் ஆயிடுச்சுன்னா. இதே நம்ம வெளியில் கடைங்க சைடில் கடையில் போய் போட்டோம்னா எங்கள் வீட்டு சைட்லலாம் 3 நம்பருக்கு 40 ரூபா பே பண்ணோம். 40 ரூபாய்க்கு வந்து 17,000 ரூபாய் தான் கையில் கொடுப்பாங்க. அதுலேயே அங்கே தெரிஞ்சவன் 2 பேர் நம்பர் எழுதுறானுங்க. அவனுங்களுக்கு கையில் 500 500 ரூபா மொய் வைக்கணும். அது இல்லாமல் நம்ம காசு வாங்கி நம்ம வெளியே வந்த உடனே ஊருக்கே தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தன் ஒன்று ஒன்று சொல்லுவோம், அவ்வளோ வீஞ்சாமா இவ்வளோ வீஞ்சாமா. அவனுங்களுக்கு சரக்கு வேறு வாங்கி தரணும். இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்ம பிரச்சனை மட்டும் தீரணும்னா இந்த ஆப் உள்ள வந்து வெயிட் பண்ணி காசை வந்து earn பண்ணுங்க. 27,600 ரூபா வெறும் 30 ரூபாய்க்கு.
நீங்கள் 50 ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா 46,000 ரூபா. நீங்கள் எவ்வளோ வேணால் பிட் பண்ணிக்கலாம். நான் பிட் பண்ண போகிறது வந்து 20 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு பண்ணுறேன். பெய்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சுங்க. சரிங்களா? இதில் டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 டிஜிட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து 4 டிஜிட் கூட போட்டுக்கலாம். 4 டிஜிட் ஒன்று போட்டு காமிக்கிற பாருங்கள். 82 83 இதில் போயிட்டு 30 ரூபாய்க்கு 2,34,000 ரூபா. 30 ரூபாய்க்கு. நம்ம வீட்டு சைடாட பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு போட்டால் தான் 2.25 லட்ச ரூபாய் தருவாங்க. இவங்க 30 ரூபாய்க்கு 2,34,000 ரூபா தராங்க. நீங்களே பாருங்கள். நான் 20 ரூபாய்க்கு பிட் பண்ணுறேன், போதும். 1,56,000 ரூபா பிட் பண்ணிட்டேன்னா போயிட்டு சக்ஸஸ் பண்ணிச்சுங்க. இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அப்படிதாங்க. நீங்கள் எதில் போனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த லாட்ரிக்கு இது, அதுக்கு இது, இதுக்கு இது. இதில் கேம் பாருங்கள். இதில் நீங்கள் எந்த ஒரு கேம் நீங்கள் விளையாடாதீங்க. லாட்ரி உள்ள போயிட்டு டியரு கேரளா மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். டெய்லி ஒரு நம்பர் கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி எப்பயுமே போடவே போடாதீங்க. நீங்கள் சார்ட்டை திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், விழுந்த நம்பர் தான் விழுந்துனே இருக்கும். எதனா ஒரு நம்பர் ஃபாலோ நம்பர்னு போச்சுன்னா அந்த ஃபாலோ நம்பர்லேயே போட்டுன்னு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து விழும். சரிங்களா? இப்போ வந்து நான் எவ்வளோ வித்ரா பண்ணிக்கிறேன், நான் என்னோடய வித்ரா ஹிஸ்ட்ரிலாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என் வின்னிங்ஸ் மட்டும் பாருங்கள். டேட் பாருங்கள். 23/5/24 நைட்டு 12:30 மணிக்கு நான் கடை முடிச்சுட்டு வந்து நான் வந்து ப்ளே பண்ணுறேன். 191, 235, 588, 229 அப்படியே பாருங்கள். டேட்டு மட்டும் பாருங்கள். நான் பொய் சொல்கிறேன்னா இல்லை உண்மை சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரியும். டேட்டை மட்டும் பாருங்கள். எல்லாமே 23, 22 தான் இருக்கும். நேற்று ஈவினிங்லேருந்து நான் ப்ளே பண்ணியிருந்தேன். நான் எவ்வளோ வின் பண்ணிடுறேன் மட்டும் பாருங்கள். இந்த வின்னிங் வந்து 1862 ரூபா வந்து டெஸ்டிங். நேற்று தான் டெஸ்டிங் பண்ணேன். சரி வருமா, நான் 42 போட்டேன் பிசியில் 8 மணிக்கு பாஸ் ஆகிடுச்சு. 20 ரூபாய்க்கு தான் போட்டேன். 20 ரூபாய்க்கு வந்து 1950 ரூபா அவங்க வட்டி போச்சுன்னு 1862 ரூபா கொடுக்குறாங்க.
அதில் தான் நான் வந்து வித்ராவில் போனால் தெரியும். அதில் வந்து வித்ரா வந்து 1500 ரூபா பண்ணேன். 8:43க்கு பண்ணேன். எனக்கு 9 மணிக்கே காசு வந்துச்சு 1500 ரூபா. அதில் ஒரு 3% GST அது போச்சுன்னு கையில் வந்து 35 ரூபா கம்மியாக வந்துச்சு. அந்த காசும் வந்துச்சு கையில். வித்ரா பண்ணாலும் காசு ஈஸியாக வந்தது. நம்ம கம்மி காசுக்கு தான் கட்டுறோம், ஆனால் அதிகமாக அதில் காசு தராங்க. நீங்கள் ஏன் வேஸ்ட்டாக அதிகமாக காசு கொடுத்து இது பண்ணி எல்லாருக்கும் தெரிஞ்சு அழகாக இதில் 200 ரூபா பெட் பண்ணுங்க. 200 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டு 200 ரூபா போதும். அதுவே நீங்கள் எந்த ஒரு கேமும் விளாடாதீங்க. இதில் நிறைய கேம் இருக்குது, நிறைய கேம் இருக்குது. இதில் இந்த கஸ்டமர் சப்போர்ட்னு ஒன்று இருக்குதுங்களா? இந்த கஸ்டமர் சப்போர்ட்டில் வந்து என்ன பண்ணாலும் ஒன்று ரிப்ளை வந்து கொடுக்கவே மாட்றாங்க. ஆனால் இவங்க ஆப்பில் வந்து வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம ரிப்ளை பண்ணுறாங்க. நம்ம ரீசார்ஜ் பண்ணலாம், அவங்க நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. நேற்று ஃபுல் டீட்டெயில் நான் வந்து அவங்ககிட்ட பேசிட்டு எல்லாமே நான் வந்து பண்ணினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து கேமே வந்து திருப்பி நான் வந்து ஓப்பன் பண்ணேன். இந்த பாருங்க, அவங்களோட ஆப்போடைய இது இருக்குதுங்களா? நேற்று அவங்க மெசேஜ் பண்ணது, அவங்க பேர் வந்து சிந்து, இதான் அவங்க நம்பரு எல்லாமே போட்டது.
சார். ஆப்போட லிங்க்கும் எனக்கு நேற்று இருக்கிற போனஸ் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். ரீசார்ஜ் பண்ண ட்ரை பண்றீங்களா சார்?
இல்லக்கா.
வித்ட்ரா அப்ளை பண்ணிருக்கீங்களா? என்ன சொல்ல வரீங்க? ஒரு வாய்ஸ் போடுங்களேன்.
இல்லக்கா.
ஓகேங்களா சார்? இதுதான் எங்களோட ஆப்போட பேஜ், ஓகேங்களா சார்? இந்த ஆப் தான் நீங்க டவுன்லோட் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறத செக் பண்ண ஆப்ல பேக்ல வந்துட்டு ஹோம் பேஜ்ல இருந்து எனக்கு ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்ட் எடுத்து அனுப்புங்க. அப்போ அது
மேடம், லாட்ரியில கேரளா லாட்ரி, நாகாலாந்து லாட்ரி இருக்குதுங்களா? அதில் நம்ம பெட் பண்ணுறோம்ல, மினிமம் வந்து 30 ரூபா தான் பெட் பண்ண முடியுது. சரி, அது கூட பரவாயில்ல. நம்ம பெட் பண்ணுற 30 ரூபாய்க்கு லாட்ரி விழுந்தா எவ்வளோ அமௌண்ட்டுன்னே காமிக்கலையே, எப்படி மேடம் அதை
செக்ஷன்ல இருக்கிறத கேம் சார் நீங்க டைப் பண்ணிருக்கிறது வந்து டிரான்ஸ்ஃபர்ல, ஓகேங்களா?
பார்த்து சொல்லுங்க அக்கா. உங்க சரிக்கா, நான் பெட் பண்ணா ஏன் அந்த 30 ரூபா போயிட்டு அந்த நீங்க உங்களுக்கு காட்டுற மாதிரி?
சார் அதில் வந்து நீங்க செலக்ட் பண்றீங்களா சார்? ரெண்டு நம்பர் செலக்ட் பண்ணதும் கீழே உங்களுக்கு அந்த அமௌண்ட் காட்டுது பார்த்தீங்களா? அந்த அமௌண்ட்டை நீங்க கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா உள்ள போகும். அதுல வந்து நீங்க அமௌண்ட்டை டைப் பண்ணிக்கலாம், 20ன்னு டைப் பண்ணிக்கலாம். செக் பண்ணுங்க.
இதுக்கப்புறம்லாம் உங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு நான் செக் பண்ணிட்டு thank you madam உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நான் ரீசார்ஜ் பண்ணி இதில் டைம் பாருங்கள், 7:56 பெட்டிங் டைம் 20 ரூபான்னு இருக்குதுங்களா கீழே. 7:56 மணிக்கு நான் பெட் பண்ணுறேன். இங்கே வீட்டு சைடெலாம் 7:50 வரை க்ளோஸ். இதில் வந்து 7:58 வரைக்கும் நம்ம வந்து பெட் பண்ணிக்கலாம். 7:59 வரைக்கும் நம்ம வந்து பெட் பண்ணிக்கலாம். 8 மணி ஆட்டத்துக்கு 7:59 வரைக்கும் நம்ம பெட் பண்ணிக்கலாம். 1 மணி ஆட்டத்துக்கு 12:59 வரைக்கும் நம்ம பெட் பண்ணிக்கலாம். டைம் அவ்வளோ டைம் இருக்குது. பார்த்து நம்ம பொறுமையாக கூட பெட் பண்ணிடலாம். டைம் பாருங்கள், நான் 7:56 பெட் பண்ணேன். 8 மணிக்கு ரிசல்ட் வந்துச்சு. 8:02க்கெல்லாம் பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு என் அக்கௌண்ட்டுக்கு. என்னோடய ஆப்புக்கு வந்து காசு வந்து வந்துச்சு. நீங்களே பார்த்துன்னு இப்போ 1862 ரூபாய். சரிங்களா? இதுதாங்க நான் பார்த்தேன். நான் பார்த்து செக் பண்ணி நான் எல்லாமே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு இதனால் எனக்கு ஒரு ரூபா வர போகிறதில்ல. நீங்கள் நான் அனுப்புகிறேன் பாருங்கள். நீங்கள் இந்த ஆப்பில் போய் பார்க்கணுன்னா என்னோடய லிங்க்கை வந்து தொட்டு நீங்கள் உள்ளே போய் நீங்கள் கேம் டவுன்லோட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்கும், உங்களுக்கும் கேஷ்பேக் கிடைக்கும். அவ்வளோதான், எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதில் நீங்கள் தொட்டு நீங்கள் பார்க்கலாம் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் போய் க்ரோமில் போய் ப்ரௌசரில் போய் நீங்கள் தேடி போட்டு எந்த ஆப்பை கரெக்டான ஆப்பை சூஸ் பண்ணிடுங்க. நிறைய ஆப் இருக்குது. அதில் இது நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்து நீங்கள் அதில் போய் பெட் பண்ணி நீங்கள் விளாடுங்க. ரொம்ப காசு கம்மி, ஆனால் பெட்டிங் காசு வந்து அதிகம். நம்மளுக்கு கிடைக்கிற வின்னிங் வந்து அதிகம். நம்ம பெட் பண்ணுறது கம்மி, ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிற வின்னிங் வந்து அதிகம். யாருக்கும் தெரியாது, சத்தமே நம்ம போட்டு நம்ம வாட்டுன்னு போய் நம்ம வேலையை பார்த்துனே இருக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை விட ஒரு ஆப் நம்மளுக்கு வராது. அண்ணா லாட்ரி கூட இருக்குது. ஆனால் அண்ணா லாட்ரியில் வந்து பைசா வந்து கம்மியாக தான் தராங்க. ரெண்டும் ஒன்று தான், பைசா அதில் கம்மி, இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் விளாடுங்க, வின்னிங் பண்ணுங்கள். Okay, bye guys.